Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம மிக்ஸர் செய்யலாமா? ரொம்ப ஈஸிங்க, நல்ல கரகரப்போடு இருக்கும். ஒரு தடவை செஞ்சு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த வீக்கு ஃபுல்லுமே பிள்ளைங்களுக்கு டீ டைம் கொடுக்க வசதியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஓமப்பொடி ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதே கிளாஸ்க்கு கால் கிளாஸ் வந்து அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. இதுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் வச்சுக்கலாங்க. அரை ஸ்பூன் வந்து சில்லி பவுடர் போடுறேங்க. இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ஓமப்பொடி புளியறதுக்கு கொஞ்சம் பெரிய ஹோல் உள்ள அச்சு எடுத்திருக்கேங்க. அப்போ தான் அந்த மிச்சரில் பெருசு பெருசாக இருக்கும் ஓமப்பொடி, சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி பெருசாக ஓமப்பொடி வேண்டாம் அப்படின்னு நினச்சா சின்ன ஹோல் உள்ள அச்சு எடுத்துக்கோங்க. மிக்சர் வந்து பார்க்கும்போது சிறு சிறுசாக தெரியும் அந்த ஓமப்பொடி. இப்போது நான் எடுத்த ஒரு ஈடுக்கு அப்படி ஃபுல்லுமே பிழிஞ்சு விட்றேங்க. ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி போட்டு பபுள்ஸ் எல்லாம் அடங்கினோடனே எடுத்தால் ஓமப்பொடி ரெடிங்க. செய்கிறது ரொம்ப ஈஸி. நிறைய பேர் நினைப்பாங்க மிக்சர் வந்து கஷ்டம், ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு. இல்லைங்க, டக்கு டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்து செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ எல்லா மாவும் நம்ம ஓமப்பொடி பண்ணி ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ காரா பூந்திக்கு நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கும் ஒரு கிளாஸ் வந்து கடலை மாவு எடுத்துருக்கேன், கால் கிளாஸ் அரிசி மாவு. இதுக்குமே கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதுக்கு வந்து சோடா உப்பு போடணுங்க. அப்போ தான் நல்லா பூந்தி உப்பி வரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் சில்லி பவுடர். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி மாவு வந்து இந்த பதத்துக்கு நல்லா கலந்து வச்சுக்கணும். இந்த அளவு இருந்தால் தாங்க அந்த ஹோல் வழியாக நமக்கு இறங்கும். அப்போ பூந்தி நல்லா உப்பி வருங்க. இப்போ காரா பூந்தி கரண்டி நான் வச்சுருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் கண்ணு கரண்டி இருக்கும் இல்லையா, அதில் கூட நம்ம காரா பூந்தி ஊற்றிக்கலாங்க.
இந்த கரண்டி இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய மாவு ஊற்றி செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா பரவாயில்லை, வீட்டில் உள்ள கரண்டி வச்சே யூஸ் பண்ணுங்க. பூந்தி நல்லாவே வருங்க. இப்போ ஒரு நிமிஷம் கழித்து கலந்து விட்டுட்டு பபுள்ஸ் எல்லாம் அடங்கணுன்னு எடுத்தால் நமக்கு காரா பூந்தி ரெடிங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். எல்லா மாவும் நம்ம பூந்தி செஞ்சு ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதில் போடுறதுக்கு வேர்க்கடலை, முந்திரி, அவல் இதெல்லாம் நம்ம பொரித்து போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் வேர்க்கடலை எடுத்துக்கிறேங்க. இந்த பவுலுக்கு அரை பவுல் வேர்க்கடலையை எண்ணெயிலே பொரித்து போடுறேன். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா இந்த பொருள் பொரித்து போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. டக்கு டக்குன்னு பொரித்து அப்படியே உள்ளே போட்டுடலாம். இல்லைன்னா அரிச்சு அரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நீங்கள் செய்யுங்க. இதுலேயும் நம்ம பொட்டுக்கடலையும் ஒரு அரை கப்பு போட்டுக்கலாங்க. எவ்வளோ ஈஸியாக பொரித்து எடுக்க முடியுது பார்த்திங்களா? பொட்டுக்கடலையை நல்லா பொரிஞ்சிச்சு எடுத்தாச்சுங்க. இதில் ஒரு 1/4 கப்பு முந்திரி போடுறேங்க. முந்திரியை நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. இதிலே அவல் வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்துக்கிட்டேங்க. அவல் எவ்வளோ தேவைனாலும் போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதையும் நல்லா எண்ணெய் வடிகட்டி எடுத்துடலாம். இது எண்ணெய் நிற்கும், அதனால் கொஞ்சம் நல்லா வடிகட்டி எடுத்திங்கன்னா சுத்தமாக எண்ணெய் இருக்காதுங்க. இதில் பூண்டு வந்து ஒரு 12 பூண்டை இப்படி தட்டி வச்சு நான் பொரிக்கிறேங்க. நல்லா மொறு மொறுன்னு பொரித்து போட்டணும். பூண்டு போட்டால் மிக்சர் ஸ்மெல் நல்லாயிருக்கும், சாப்பிட்றப்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு ஸ்மெல் பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு கப்பு கருவேப்பிலையும் நல்லா பொரித்து உள்ளே போட்டுடலாங்க. இதெல்லாம் சேர்த்து செய்கிறப்போ மிக்சரோட டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாம் பொரிச்சாச்சு. ஆனால் இதுக்கு வந்து உப்பு காரம் எதுவுமே நம்ம போடலை. அதனால் இது ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக காரப்பொடி, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதோட ஃபஸ்ட்டு கலந்துக்கலாங்க. நம்ம வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, முந்திரி, அவல், பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே பொரித்து வச்சுருக்கோம்ல, இதில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சரு ரெடி பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டு. இப்போ நம்ம ஓமப்பொடி செஞ்சு வச்சோம்ல, அதுவும் போட்டாச்சு. காரா பூந்தி செஞ்சு வச்ச காரா பூந்தியும் போட்டு இந்த பருப்பு ஐட்டம்லாம் நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு கலந்தால் அருமையான மிக்சர் ரெடிங்க. இதே மெத்தடில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மிக்சர் ரொம்ப பிடிக்கும். கடையிலே வாங்காமல் வீட்டில் தாங்க செய்வீங்க. செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். டைமெல்லாம் ரொம்பலாம் எடுக்காதுங்க. இது பாக்ஸில் போட்டு வச்சா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கும் சாப்பிட்றதுக்குங்க.